ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போது நம்ம பார்க்க போகிற விலாகு வண்டலூர் ஜூவில் எடுத்தது. நாங்கள் ரீசெண்டாக வண்டலூர் ஜூ போயிருந்தோம், அங்கே எடுத்த விலாக் இது. அதை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இது வந்து எங்கே இருக்குன்னா ஊரப்பாக்கத்துக்கும் பெருங்களத்தூருக்கும் நடுவில் வண்டலூர் இடத்துல இருக்குது. வண்டலூர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது ரொம்ப பக்கத்தில், ஒரு ஆட்டோ வச்சுட்டு வந்துடலாம் நம்ம. இதுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது ஜிஎஸ்டி ரோட்டில். அப்புறம் கேளம்பாக்கம் போகிற ரூட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் அது வழியாக தான் வந்தோம். அந்த சைடு தான் கார் பார்க்கிங்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் வழியாக வந்து உள்ளே வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குகிற இடம். இங்கே ஒரு எல்இடி மானிட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் எல்லா அனிமல்ஸும் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து அந்த அனிமல்ஸ் எதாவது அடாப்ஷன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதுக்கு பர் டேக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ்க்கான அந்த டேரிஃப்லாம் போட்டிருக்காங்க. பெரியவங்களுக்கு இரநூறுபா வாங்குறாங்க. அஞ்சு வயசுக்கு மேலேனா ஃபிஃப்டி ருபீஸ், அஞ்சு வயசுக்கு உள்ளேனா ஃபீஸ் கிடையாது. ஹேண்டி கேமரா இல்லை பிக் தனியாக கேமரா, பெரிய கேமரா வச்சு எடுக்கிறவங்களுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஒரு பெரிய ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. நிஜமாக அந்த ஃபால்ஸு கீழே நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்து எல்லாருமே அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்பாங்க. அது முடிச்சுட்டு நம்ம ரைட் சைடு உள்ளே நுழைஞ்ச உடனே நமக்கு வந்து இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இருக்கும். நிறைய சிங்கம், யானை அந்த மாதிரிலாம். இது வந்து சிறுவர் பூங்கா. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு நிறைய டாய்ஸ்லாம் இருக்குது. ஸ்லைடிங்கு, ஊஞ்சல் அந்த மாதிரி விளையாடுறதுக்கு நிறைய டாய்ஸ் இருக்குது. பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. இது வந்து லயன் சஃபாரி போகிறதுக்கான ஒரு வெஹிக்கிள். இது வந்து லயன் சஃபாரிக்கு தனியாக ஒருத்தருக்கு ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அந்த வண்டியில் புக் பண்ணி அதில் போகலாம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. அவ்வளோ தூரமும் எல்லாராலையும் நடந்து பார்க்க முடியாது. பார்க்க முடிஞ்சவங்க பார்க்குறாங்க, கொஞ்சம் தூரம் பார்ப்பாங்க. மீதி பேர்லாம் கொஞ்சம் வயசானவங்க, குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகும்போது நிறைய பேரால் நடந்து போக முடியாது. அப்படி வந்து போக முடியாதவங்களுக்காக பேட்ரி கார் வச்சுருக்காங்க ஜூக்குள்ளே. இதுதான் பேட்ரி காருக்கான டிக்கெட் வாங்குகிற இடம். இங்கே வந்து நிறைய சேர்ஸ்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போய் அந்த க்யூவில் நின்று அதுக்கான டிக்கெட் வாங்கணும். பெரியவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸும், சின்னவங்களுக்கு அதாவது ஃபைவ் இயர்ஸ் அபவ் ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கான க்யூ இங்கே இருக்குது. நம்ம அங்கே வெயிட் பண்ணி நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோமோ அத்தனை பேர் சொன்னால் அதுக்கான அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் போகிற அன்றைக்கி மார்னிங் டைம் ஒரு லெவன் ஓ கிளாக் போனோம். அன்றைக்கி ரொம்ப காலியாகவே இருந்தது. அதனால் உடனே எங்களுக்கு பேட்ரி கார் கிடச்சிடுச்சு. நாங்கள் போய் அந்த மாதிரி கொடுத்துட்டு வண்டியில் ஏறி உட்காந்து போயிட்டோம். நம்ம பேட்ரி காரில் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு சுற்றி காமிப்பாங்க. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே குறிப்பிட்ட சில அனிமல்ஸை அவங்க காமிப்பாங்க. அந்த அனிமல்ஸ் எல்லாம் நம்ம, அதான் முக்கியமான அனிமல்ஸ் தான் இருக்கும், அதெல்லாம் நம்ம போய் பார்த்து இறங்கி பார்த்துட்டு வரலாம். பேட்ரி கார் இப்போ கிளம்பிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்துட்டே போகலாம் வழி ஃபுல்லாக. நம்ம வழியில் பார்க்கும்போது நமக்கு சைடில் சொல்லுவாங்க, இங்கங்கே இது இருக்குது, வெளி வெளியில் தெரியறதையும் நம்ம அப்படியே சைடில் பார்த்துட்டே வரலாம் வியூஸ்லாம். இங்கே வந்து மயில் இருந்தது. மயில், கிளி, கொக்கு, நாரை. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பேர்ட்ஸ்லாம் தான் வரும். ஃபஸ்ட்டு குரங்கு, அப்புறம் வந்து பேர்ட்ஸு, இந்த மாதிரி தான் முதல்ல வரும். அதெல்லாம் வந்து நம்ம நடந்து கூட பார்த்துக்கலாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மி தான். நம்ம பார்க்குற அந்த புலி, சிங்கம் இதெல்லாம் தான் ரொம்ப தூரமாக இருக்கும். அதனால் அதுக்கு தான் மெயினாக இந்த பேட்ரி கார் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் நடந்து போய் பார்க்க முடியாது, அதுக்காக தான் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஈமு கோழி அந்த மாதிரிலாம் சைட் வியூஸ் நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். கொஞ்சம் உள்ளே போய் இறங்கி பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஆனால் அங்கெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. பேட்ரி கார் பர்பஸே எதுக்குன்னா இந்த மாதிரி முக்கியமான விலங்குகள்லாம் புலி, சிங்கம், கரடி, யானை, ஒட்டகச்சிவிங்கி இதை மாதிரிலாம் காமிக்கிறதுக்கு தான் பேட்ரி கார் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சைட் வியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டே வரலாம். இந்த பேட்ரி கார் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஏன்னா வயசானவங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு, கை குழந்தைய வச்சுருக்கவங்க, சின்ன குழந்தைய வச்சுருக்கவங்கலாம் நடந்து போக முடியாது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேட்ரி காரில் போய் முக்கியமான விலங்குகள்லாம் பார்க்கலாம். அதை தவிர இங்கே சைக்கிள், பைக்கு எல்லாமே இருக்குது. அதை நம்ம ஹையர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. பேட்ரி சைக்கிள் கூட இருக்குது. அது அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் கூட நம்ம ஹையர் பண்ணி அதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். பேட்ரி கார் கிடைக்கலனா இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து இந்த மானெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய மான் இருக்குது. மான்லேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மான்லாம் இருக்குது. இங்கே கொம்பு உள்ள மான், கொம்பு இல்லாத மான், உடம்புல அந்த புள்ளி இருக்க மான், அதுக்கப்புறம் அந்த கொம்பு வந்து உதிர்ற மான், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மான்லாம் இருக்குது. இங்கே வந்து வண்டலூர் ஜூன் போட்டு அழகாக அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கூரைக்கு கீழே கூட்டம் கூட்டமாக மான் இருக்குது நிறைய. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம பேட்ரி கார்லேருந்து இறக்கி விட்டுருவாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் தூரம் ஸ்லோப்பாக இருக்கும். அங்கே மேலே ஏறி போனீங்கன்னா புலி இருக்கும், வங்கப்புலி. இங்கே தான் வந்து ரெண்டு புலி இருக்குது. நாங்கள் பார்த்தப்போ ரெண்டுமே வந்து படுத்துட்டு தான் இருந்தது. மேலே ஒரு புலி படுத்துட்ருக்கு, கீழே ஒரு புலி படுத்துட்ருக்கு. இதை வந்து புலியை வந்து கூண்டு வச்சு அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இதுதான் அந்த வங்கப்புலியோட ஃபோட்டோஸ். புலி வந்து படுத்துட்டு இருந்ததுனால ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த புலியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய வந்து பள்ளம் மாதிரி தோண்டி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து புலிகிட்டேருந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு நல்லா சேஃப்டியாக பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. வந்து மக்களுக்கு வந்து எந்த ச இதுவும் ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா மிருகங்களுக்கும் க நடுவில் இந்த மாதிரி பள்ளம்லாம் தோண்டி அதை தாண்டி தான் நமக்கு வேலியெலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம நல்லா சேஃப்டியாக இருக்கும். நமக்கு நம்ம பார்க்கறதுக்கு பயம் இல்லாமல் பார்க்கலாம். ஆனால் வந்து புலியெலாம் படுத்துட்டு இருந்தது அங்கே. ஒரு புலி மட்டும் இப்போ எழுந்து நடக்க ஆரம்பிச்சிது. இப்போ வந்து நம்ம எத்தனையோ நம்ம டிவியில் சினிமாலெல்லாம் நம்ம புலி பார்த்துருப்போம். இப்போ நேரில் பார்க்கும்போது நமக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அடுத்தது புலியை பார்த்துட்டு இறங்கி திரும்ப லெஃப்ட் சைட் போனோன்னா அங்கே வந்து சிங்கம் இருக்குது. ஒரு பெண் சிங்கமும் ஒரு ஆண் சிங்கமும் அங்கே இருந்தது அந்த கூரைக்கு கீழே. சிங்கத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு அந்த கம்பீரம் தெரியும். நாங்கள் போகும்போது உட்காந்துட்டு இருந்தது, கொஞ்ச நேரத்தில் வந்து படுத்துருச்சு சிங்கம். அந்த காட்டுக்கு ராஜான்னு அதை நினைக்கும்போது நிஜமாவே அந்த கம்பீர தோற்றத்துக்கு அதை அந்த பார்க்கும்போது அந்த காட்டுக்கு ராஜானா அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ ராஜா மாதிரி தான் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா மான்லாம் இருந்தது. புலிக்கு பக்கத்துலேயே அந்த மாதிரி மான் வச்சுருந்தாங்க, சிங்கத்துக்கு பக்கத்துலேயும் அந்த மாதிரி மான் வச்சுருந்தாங்க. சிங்கம் வந்து தனியாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, தனியாக உலாவிட்டுருக்கு இல்லையா சிங்கம். இப்போ இது ஒரு காடு மாதிரி இருந்தாலும் பக்கத்தில் அதுக்கு இரை எதுவும் இல்லை. அதனால் அதுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ரொம்ப தூரத்தில் அந்த மான்லாம் இருக்கும்போது அதை பார்த்து பார்த்து அது தனக்கு இரை இரையை தேடிக்கலாம் தேடிக்கலாம்னு நினச்சி அது வந்து அதோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்குங்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது நாங்கள் சிங்கம்லாம் பார்த்துட்டு வரும்போது அங்கே இங்கே தனித்தனியாக பாறை மாதிரி இருந்தது. பசங்களெல்லாம் வச்சு அது மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். அடுத்தது ப சிங்கம் பார்த்துட்டு வர வழியில் இந்த மாதிரி மான் பாருங்கள், உடம்புல முடியே இல்லை, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மான் இருந்தது. இங்கெல்லாம் உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். இடம் வந்து நல்ல பெரிய இடம், பெரிய ஜூ இது. அதனால் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்க அங்கங்கே உட்காந்து சாப்பாடெலாம் கட்டிகிட்டு வந்து சாப்பிட்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய ஹோட்டல் ஹோட்டல்ஸ் இருக்குது. ஹோட்டல்ஸ் ரொம்ப இல்லை, ஒன்று ரெண்டு ஹோட்டல்ஸ் இருக்குது. ஆனால் அங்கங்கே வந்து ஸ்நாக்ஸு, பேக்கரி, ஜூஸஸ், ஆவின் பாலகம் இந்த மாதிரி அங்கங்கே வச்சுருக்காங்க. நமக்கு டயர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வழியில் நம்ம அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதை முடிச்சுட்டு திரும்ப பேட்ரி காரில் ஏறி இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வெள்ளை புலி பார்க்குறதுக்காக. வெள்ளை புலி வந்து நம்ம நம்ம ஊர்லலாம் அவ்வளோ பார்க்க முடியாது இல்லையா? இதை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது. நாங்கள் முதல்ல வெள்ளை புலி எங்கே காணோம் காணோம்னு தேடிட்டு இருந்தோம். பார்த்தா அது அந்த மணல் மேடுக்கு கீழே அடியில் பதுங்கி இருந்தது. நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சொல்லுவாங்க இல்லையா, புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான், அந்த மாதிரி தான் ஞாபகம் வந்து அது பதுங்கி இருக்கிறத பார்க்கும்போது. அடுத்தது சிறுத்தை பார்க்கறதுக்காக போயிட்டோம். நிஜமாவே அந்த ஜூ போனதில் அந்த சிறுத்தை பார்த்ததுல தான் ரொம்ப வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து ரொம்ப பக்கத்தில் பார்க்க முடிஞ்சது சிறுத்தையை. எல்லாருமே நம்ம ஜூக்கு போகும்போது சிறுத்தையை ரொம்ப பக்கத்துலேயே பார்க்கலாம். பயப்பட வேணாம், அதுக்கான நல்லா சேஃப்டியாக பண்ணி தான் வச்சுருக்காங்க. சிறுத்தை வந்து நல்லா நடமாடிட்டு நம்ம பக்கத்துலேயே வரா மாதிரி இருக்கும். சிறுத்தை வந்து சீர ஆரம்பிச்சிடுச்சு ஒரு சமயத்தில். நம்ம வந்து அதை வேடிக்கை பார்க்குறோம், ஆனால் அது மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. அது என்ன கோவத்தில் இருக்கோ, அது என்ன பசியில் இருக்கோ நமக்கு தெரியாது. அது வந்து ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே சீர்ற மாதிரி வர ஆரம்பிச்சுது. சிறுத்தையெல்லாம் ரொம்ப பக்கத்தில் பார்க்க முடிஞ்சுது. குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இவ்வளோ பக்கத்தில் அந்த சிறுத்தையை உயிரோட ஒரு அனிமலை வந்து, அதுவும் இந்த கொடிய மிருகம்னு சொல்கிற அந்த காட்டு மிருகத்தெல்லாம் பக்கத்தில் பார்க்கும்போது ரொம்ப பயமாகவும் இருந்தது. அதே சமயத்தில் நம்ம புக்கில் படிக்கிறதெல்லாம் விட நேரில் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போகிற வழியில் நெக்ஸ்ட்டு வந்து பாம்பு இருந்தது.
பாம்புக்குன்னு தனியாக வச்சுருந்தாங்க. எல்லா வகையான பாம்புகளும் அங்கே வச்சுருந்தாங்க. மான்லாம் பாருங்கள், பக்கத்துலேயே இப்படி உலாத்திட்டு இருந்தது. அதெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே நம்ம பார்க்கலாம். இப்போது பாம்பு பார்க்க போகலாம். பாம்பில் வந்து நிறைய வகை இங்கே வச்சுருக்காங்க. நம்ம இந்தியாவோட பாம்பு பார்த்திங்கன்னா அந்த மலைப்பாம்பு, சாரை பாம்பு, இதெல்லாம் வந்து சாரை பாம்பு. பாம்புலாம் வந்து மலைப்பாம்புலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக நிறைய இருந்தது. சாரை பாம்பு பார்த்திங்கன்னா அந்த பானைக்குள்ளே அவ்வளோ அஞ்சு பத்து பாம்பு அந்த மாதிரி இருந்தது. அந்த கண்ணாடி வந்து அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லாததுனால நமக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியல. கண்ணாடியில் நிறைய அந்த டஸ்ட்டுலாம் நிறைய இருந்தது. அவங்க பாம்பு வந்து அந்த கண்ணாடி டோருக்குள்ளே வச்சுருக்காங்க. அதனால் நிறைய டஸ்ட்டு இருந்ததுனால க்ளீனாக தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாம்புக்கும் ஒவ்வொரு ஸ்பேஸ் மாதிரி வச்சு அதை கண்ணாடி டோர் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இங்கே இது பார்த்திங்கன்னா மலைப்பாம்பு. மலைப்பாம்பு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம நேர்லலாம் பார்க்கும்போது எவ்வளோ பயப்படுவோம். இதெல்லாம் வந்து பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாம்புலாம் நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து பச்சை பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி கொடி மாதிரி வச்சுருக்காங்க. அதில் சுற்றிட்டு இருந்தது பச்சை பாம்பு. தலையெல்லாம் நல்லா ஆட்டிட்டு அந்த மாதிரி இருந்தது. மலைப்பாம்பு பாருங்கள், எத்தனை மலைப்பாம்பு அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து இந்தியன் மலைப்பாம்புன்னு போட்டிருக்காங்க. ஒரே இடத்துல ஒரு மூணு நாலு மலைப்பாம்பு இருந்தது. அடுத்தது ஓணான். ஓணான் வந்து இவ்வளோ பெரிய சைஸில் ஓணான், இது ஓணானா முதலையானே தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய சைஸில் ஒரு ஓணான் பார்த்தோம். நிஜமாவே வந்து இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஜூவில் போனால் தான் பார்க்க முடியும். நம்ம ஊரில் இதெல்லாம் இருக்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். குழந்தைங்கள அழைச்சிட்டு போய் காமிக்கணும். இதில் வந்து சிகப்பு ஓணான் இருக்குது, பச்சை ஓணான் இருக்குது, அந்த முடியெல்லாம் உதிர்ற மாதிரி இருக்க ஓணான் இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது ஓணான்லாம் பார்க்குறதுக்கு. முதல சைஸில் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பெரியவங்களுக்கே பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. யானை பாருங்கள், ரெண்டு யானை இருந்தது அங்கே. சாதாரணமாக அப்படியே காட்டில் உலாவ விட்டு இருந்தாங்க யானையெல்லாம். அது வந்து நிறுத்தலை எங்களுக்கு, போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டே போனோம். இங்கே வந்து பெரிய அந்த நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து போகிற வழியில் பார்த்தோம் நெருப்பு கோழி. அந்த சைடு பார்த்திங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு சைட்லேயுமே இருக்கும். அவங்க வந்து நமக்கு கார் ஓட்டிகிட்டு போகிறவங்க அவங்களே நமக்கு சொல்லுவாங்க, இந்த சைடு இது இருக்குது, அந்த சைடு அது இருக்குது பாருங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒட்டகச்சிவிங்கி பாருங்கள், ஒரே ஒரு ஒட்டகச்சிவிங்கி தான் இருக்குது ஜூவில். நாங்கள் சி போயிட்டே இருக்கும்போது கேப்சர் பண்ணது இந்த வீடியோ. அதுக்கு வந்து நிறுத்தலை, ஏன்னா அதெல்லாம் நிறுத்தி பார்த்தா முக்கியமானதெல்லாம் பார்க்க முடியாது. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே சீக்கிரம் டைம் முடிஞ்சிடும். ஒட்டகச்சிவிங்கி பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்ம நேரில் பார்க்க முடியாது இல்லையா, ஒட்டகச்சிவிங்கி எல்லாம் இந்த மாதிரி ஜூவில் வந்து பார்த்தா தான் உண்டு. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து ஒட்டகச்சிவிங்கி பார்த்துட்டு எங்களை வந்து பழைய இடத்துலையே வந்து எங்கே ஏறணுமோ அங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம வேணும்னா கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஸ்டார்டிங்லேயே இருக்க அந்த பறவைகள், இது வந்து அக்வாரியம். இதில் ஃபுல்லாக எல்லா வகையான மீன்களும் வச்சுருக்காங்க. இந்த மீன் போய் பார்க்கலாம், பறவைகள் பார்க்கலாம், குரங்குகள்லாம் இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம நடக்க முடியும், அது வரைக்கும் நடந்து பார்க்கலாம். நாங்கள் வந்து வேனில் இறங்கிட்டு, கார்லேருந்து இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் குழந்தைங்களுக்கு அந்த அக்வாரியம் காமிச்சோம். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. உள்ளே லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி அந்த ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வகையாக அந்த மீன் தொட்டி மாதிரி வச்சு உள்ளே அழகாக டெக்கரேஷன்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த உள்ள அந்த செடி, மரம், புத்தா ஸ்டாச்சுலாம் வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வகையான மீன் இருக்குது. பிங்க் கலர் ஃபிஷ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ரோஸ் கலரில் பிங்க் கலர்லலாம் கூட ஃபிஷ் இருக்கான்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது. குட்டி குட்டி ஃபிஷ்லேருந்து பெரிய அந்த ஷார்க் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. நிஜமாக குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு போங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு சாட்டர்டே சண்டேலேயோ இல்லைனா கண்டினியூஸாக அந்த லீவ்லாம் வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்க நம்மளுமே எத்தனை வாட்டி பார்த்தாலும் இதெல்லாம் வந்து நமக்கு அலுக்கவே அலுக்காது. இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க, வயசானவங்க அவங்களாம் எங்கே இதெல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்கள இந்த மாதிரிலாம் பேட்ரி கார் வச்சு கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அவங்களாலையும் பார்க்க முடியும். இதெல்லாம் முடிச்சுட்டு அக்வாரியம் முடிச்சுட்டு வெளியில் அந்த மாதிரி இந்த ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து இந்த கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா அங்கே வந்து அந்த சிம்பன்சி இருந்தது, சிங்கமுக குரங்கு, சிங்கவால் குரங்கு அதெல்லாம் இருந்தது. மான் பாருங்கள், நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல உட்காந்தோம். அங்கே மான் சுற்றிட்டு இருந்தது. அந்த மான் வந்து சாப்பாட்டுக்காக பாவம் அலைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு கையில் இருந்த பிஸ்கெட்டு பா வச்சுருந்த அதை பார்த்து பிடுங்க வந்தது. அதை கொடுத்த உடனே சாப்பிட்டுடுச்சு. சரி, நாங்கள் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்க அங்கே ஒரு பேட்ரி கார் ஃப்ரீயாக இருந்தது, அதில் ஏறி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஜாலியாக அதில் பாட்டு பாடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சிறுவர் பூங்கா. நம்ம வரும்போது பார்த்தோம் இல்லையா, அன்றைக்கி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒன்று தான் குழந்தைங்களுக்கு குறையா இருந்தது. அதுவும் விளையாடி இருந்தாங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஜூக்குள்ளே அங்கங்கே ரெஸ்ட் ரூம் வசதிலாம் இருக்குது. அதே மாதிரி ஜூக்குள்ளே பிளாஸ்டிக் அலௌடு கிடையாது. நம்ம பிஸ்கெட்ஸோ சிப்ஸோ ஏதாவது வாங்கிட்டு வந்தோன்னா அந்த கவரெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பாக்ஸ்லேயோ இல்லைன்னா பையிலையோ போட்டு தான் கொண்டு வரணும். இல்லைன்னா அந்த கவரெல்லாம் பிச்சு எறிஞ்சிடுவாங்க, செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அதனால் பிளாஸ்டிக் பேக் கூட அலௌடு கிடையாது, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.